நிர்வாகம் மற்றும் பொது நிர்வாகத்தில் நெறிமுறைகள் மற்றும் வெளிப்படைத்தன்மையின் அவசியம் குறித்து அதிக உணர்திறனை உருவாக்கவும், நாட்டின் ஒருமைப்பாட்டை ஊக்குவிக்கவும், ஊழலை ஒழிக்கவும் மத்திய விஜிலன்ஸ் ஆணையத்தின் சார்பில் வருடந்தோறும் லஞ்ச ஒழிப்பு விழிப்புணர்வு வாரம் கொண்டாடப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையத்தில் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி பொறியியல் துறை துணை இயக்குநர் திரு ரவி மாரியப்பன் அவர்கள் தலைமையில் ஒருங்கிணைந்த லஞ்ச ஒழிப்பு உறுதிமொழியை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் ஏற்றுக்கொண்டனர். பாரத ரத்னா சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்தநாள் வரும் வாரத்தில் லஞ்ச ஒழிப்பு விழிப்புணர்வு வாரம் ஒவ்வொரு ஆண்டும் அனுசரிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் புதியதாக நியமனம் செய்யப்பட்டுள்ள துணை வட்டாட்சியர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்ச்சி கருவடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபத்தில் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துணை வட்டாட்சியராக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். நிதி மற்றும் வருவாய்த்துறை செயலர் திரு கிருஷ்ணமோகன் உப்பு அவர்கள், மாவட்ட ஆட்சியர் திரு குலோத்துங்கன் அவர்கள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று கல்பாக்கம் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம் சார்பில் கடலூரில் அமைந்துள்ள தனியார் கல்லூரி மாணவர்கள் இடையே அணுசக்தி குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் தொகுப்பை இப்பொழுது காணலாம். அகமதாபாத் இந்திய தொழில் முனைவோர் மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் புதுச்சேரி தொழில் மேம்பாட்டுத்துறை மற்றும் முதலீட்டுக் கழகம் மற்றும் புதுச்சேரி அரசு ஆகியவற்றின் சார்பில் மாவட்ட தொழில் மையம் கைவினை கலைஞர்களுக்கான ஒருநாள் விழிப்புணர்வு பட்டறை புதுச்சேரி மாவட்ட தொழில் மையத்தில் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி அரசின் தொழில்கள் மற்றும் வர்த்தகத்துறை செயலாளர் திரு ஆ விக்ராந்த் ராஜா ஐ ஏ எஸ் அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார்.
முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்களின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அனுசரிக்கப்பட்டது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் அவர்கள் அன்னை இந்திரா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அங்கு நடைபெற்ற சர்வ மத பிரார்த்தனையில் கலந்து கொண்டார். மாண்புமிகு முதலமைச்சர் திரு நா ரங்கசாமி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு சாய்ஜே சரவணகுமார் அவர்கள், திரு ஏ கே டி ஆறுமுகம் அவர்கள், தலைமை செயலர் திரு சரத் சவுகான் ஐ ஏ எஸ் அவர்கள், காவல்துறை தலைமை அதிகாரி திரு ஏ கே சிங்லா அவர்கள், செய்தித்துறை செயலர் திரு முகமது அசன் அபித் ஆகியோர் உடனிருந்தனர். நிகழ்ச்சியில் தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டன. புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையத்தில் பணிபுரிந்த திரு கே ராமன் அவர்களுக்கு பணிநிறைவு பாராட்டு விழா முப்பத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பொறியியல் துறை துணை இயக்குநர் திரு ரவி மாரியப்பன் அவர்கள் மற்றும் அதிகாரிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டு அவருடன் பணிபுரிந்த நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். புதுச்சேரி விடுதலை திருநாள் நவம்பர் ஒன்றாம் தேதி கடற்கரை சாலை காந்தி திடலில் சிறப்பாக நடைபெற்றது. மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந ரங்கசாமி அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவலர் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். விழாவில் அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பல்வேறு படைப்பிரிவினர் மற்றும் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவியரின் அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது.
மாநிலத்தின் பல்வேறு பாரம்பரிய கலைக்குழுவினர் மற்றும் பள்ளி மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
கும்மியடி கும்மியடி வளையமிட்டு இளங்குமரி எல்லாம் சேர்ந்து நல்லா தாளமிட்டு கொட்டுங்கடி கொட்டுங்கடி வட்டமிட்டு நல்ல குயிலாட்டம் பாடுங்கடி மிட்டு மிட்டு கொட்டுங்கடி கொட்டுங்கடி குழஞ்சுக்கிட்டு நம்ம கொலங்காக்கும் சாமியத்தான் வேண்டிக்கிட்டு. சிலு சிலுக்குது சாந்து பொட்டு, தட தடக்குது சந்தன பொட்டு, கம கமக்குது குங்கும பொட்டு, கலகலக்குது வளையப்பட்டு. சிலு சிலுக்குது சாந்து பொட்டு, தட தடக்குது சந்தன பொட்டு, கம கமக்குது குங்கும பொட்டு, கலகலக்குது வளையப்பட்டு. கும்மியடி கும்மியடி கொலவையிட்டு நல்ல கொடி போல ஏழு வண்ண கோலமிட்டு.
கால்களிலே சலங்கை கட்டி கண்ணியமாய் உடை உடுத்தி ஆடுவோம். நம்ம கால்களிலே சலங்கை கட்டி கண்ணியமாய் உடை உடுத்தி ஆடுவோம். பல காலமாக பட்ட துன்பம் கல்வியால தீரும். கரகம் ஏந்தி சந்தோஷமாடுவோம். நாம கரகம் ஏந்தி சந்தோஷமாடுவோம். கல்வி இங்கே கடசரக்காய் காசுக்காக விற்கும் நிலை மாறணும். நல்ல கலையாவும் அறிவியலும் குறைவில்லாம அனைவருக்கும் கிடைத்திடணும். கல்வி கிடைத்திடணும், கிடைத்திடணும், கல்வி கிடைத்திடணும்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம். சுஜலா சுஃபலா மலயஜ சீதளா சஸ்யசியாமலா மாதரம் வந்தே மாதரம்.
விழுந்தோம் நாம் எழுந்தோம் எப்போதும், பிரிந்தோம் நாம் இணைந்தோம் எப்போதும்.
திசையெட்டும் தமிழே எட்டும், தித்தித்தும் முரசும் கொட்டும், மணிநுட்பம் வானை முட்டும், மழைமுத்தாய் கடலில் சொட்டும். திசையெட்டும் தமிழே எட்டும், தித்தித்தும் முரசும் கொட்டும், மணிநுட்பம் வானை முட்டும், மழைமுத்தாய் கடலில் சொட்டும். தடையின்றி காற்றில் எங்கும் தமிழ் என்று சங்கே முழங்கும், தடையின்றி காற்றில் எங்கும்.
அன்னைக்கும் அன்னை நீயே, வானில் உதயம் நீயே, முன்னைக்கும் உன்னை நீயே, மூப்பில்லா தமிழே தாயே, மூப்பில்லா தமிழே தாயே, மூப்பில்லா தமிழே தாயே, மூப்பில்லா தமிழே தாயே.
இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி நகராட்சி கட்டிடத்தில் புதுச்சேரியின் வரலாறு குறித்த புகைப்பட கண்காட்சியினை மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள் திறந்து வைத்தார்.